ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வெள்ளிக்கிழமை ஓணம் அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி வந்து மீன் மார்க்கெட்டு காலியாக இருந்துங்க. பாதி கடையே மூடி தான் இருந்து. 3 நாள் பசங்களுக்கு லீவ் ஆச்சா, சரி மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சா ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு மீன் வாங்கி. மீன் மார்க்கெட் போனால் மீனே இல்லை. நாங்கள் போன நேரம் பார்த்து மீன் மார்க்கெட்டை அப்படி கழுவி கவுத்து வச்சுருக்காங்க பாதி கடையில். மீனுமே அந்தளவுக்கு ஒன்றும் சரியில்லை. சரி போனது கொஞ்சமாவது வாங்குவோம் அப்படின்னு போனோம். ஆனால் நல்லா இருக்குது ஃப்ரீயாக நடந்து போகிறதுக்கு. மற்ற நேரத்தில் போனால் அப்படியே சத சதன்னு நடக்கவே முடியாது, பயமாக இருக்கும் கால் வச்சு நடக்கிறதுக்கு. இன்னைக்கு காலியாக இருந்தால் சரி மார்க்கெட் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிச்சு. பெரியவன் நல்லா தூங்கிட்டு இருந்தா லீவுன்றதுனால, சின்னவன் மட்டும் எழுந்து வந்துட்டா எங்கள் கூட. அவ்வளோ பாக்ஸும் காலியாக இருக்குது பாருங்கள். இது என்ன மீன்? அயில மீன் நிறைய வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன மீனாக தான் இருந்து. அப்புறம் சங்கரா மீன், அப்புறம் இந்த கடம்பா ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கடம்பா 250 ரூபா ஒரு கிலோ. அப்புறம் இந்த நெத்திலியும் வந்து 250 ரூபா ஒரு கிலோ அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப இல்லை மீன். சரி கடம்பா வாங்கி ரொம்ப நாள் ஆச்சா, அதை வாங்கிட்டு வந்து நல்லா பெரிய சைஸு, நல்லா தோலை உரிச்சிட்டு சின்ன ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம எறா தொக்கு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசன் டைமில் ஆகும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்புறம் மத்தி வந்து 150 ரூபா நினைக்கிறேன் ஒரு கிலோ. இந்த கிழங்குக்காகவே மீன் வாங்க போனாங்க. இந்த சரவணா ஸ்டோரில் போனப்போ இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே இந்த புளி பூண்டெல்லாம் இந்த மார்க்கெட் போகும்போது தான் நிறைய வாங்கிட்டு வருவேன் நான். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதம் எல்லாமே தீர்ந்துருச்சு. தக்காளி, வெங்காயம், எலுமிச்சைப்பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்பவும் போல் ஒரு மீன் குழம்பு வச்சுட்டேன். கொஞ்சம் நிறைய சேர்த்து வச்சுட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்க கடுகு, வெந்தயம் இதெல்லாம் வதங்கட்டும்னு இஞ்சி பூண்டு கொஞ்சம் நிறைய தட்டி போட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு, தக்காளி வெங்காயம் ஒன்றாவே போட்டுருவேன் நான். போட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோன்னா நல்லா வதங்கி வந்துடும். புளி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சு. பாதி மீனை ஃப்ரைக்கும் பாதி குழம்புக்கும் எடுத்து வச்சுட்டேன். கடம்பாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், மறுநாள் நம்ம சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த கிழங்கும் மீன் வந்து நல்ல காம்பினேஷன், எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட்னு கூட சொல்லலாம். ரைஸை கம்மி பண்ணிவிட்டு நம்ம இந்த கிழங்கும் இந்த மீனை வச்சே சாப்பிட்டுக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டு இறக்குனா சூப்பராக ரெடி ஆகிடும். நைட்டுக்கு சேர்த்து சமையலும் பண்ணி வச்சுட்டேன். கிழங்கு, சூடான சாதம், நல்ல ஒரு மத்தி மீன் குழம்பு. இல்லை பெரிய மீனை விட சின்ன மீன் தான் குழம்புக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா சூடாக குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே சைடில் வறுவலும் பண்ணிட்டேங்க. மீன் சமைக்கும் போதே பசங்களுக்கு வாசனை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு மீன் வாங்கியே. அதனால நல்ல ஒரு சமையல். மறுநாள் வந்து இந்த கடம்பாவை க்ளீன் பண்ணி லைட்டாக தோசைக்கல்ல போட்டு அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து நம்ம எறா தொக்கு மாதிரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் போட்டு சேர்த்து ஒரு கடம்பா தொக்கும் பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடம்பா சாப்பிடாதவங்க. எறாக்கும் எதுக்கும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஏன்னா எறாவோட இது கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நல்லா இருந்ததுங்க. ஓகே, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்கூல் லீவ் இப்படி தான் போச்சு எங்களுக்கு.